ஹாய் நண்பர் நண்பீஸ், ரேஷன் கடைகளில் சீக்கிரமாகவே ஒரு புதிய மாற்றம் கொண்டு வர போகிறாங்க. என்ன மாற்றம் எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தமிழ்நாடு முழுவதும் வந்து இந்த ரேஷன் கடைகளை என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கைரேகையை வந்து பதிவு பண்ணி அப்புறம் அந்த கார்டை ஸ்கேன் பண்ணி ரேஷன் பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த கைரேகையை வந்து பதிவு பண்ணுறதுல சிக்கல் இருக்குது. நிறைய பேர் ரேகை சரியாக இல்லை. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா கைரேகை சரியாக வந்து பதிய மாட்டேங்குது. முக்கியமாக எல்டர்ஸ்க்கான கைரேகை சரியாக பதிய மாட்டேங்குது. இதனால் தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கண் கருவி ஸ்கேன் பண்ணி பொருட்கள் கொடுக்க அந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இது ரொம்ப நாளாகவே எடுத்துகிட்டு இருக்காங்க, இன்னும் நடைமுறைக்கு வரல. இது சீக்கிரமாக அமல்படுத்தும் சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட்டு வந்து இந்த கைரேகையை ஸ்கேன் செய்யறதுக்கு பதிலாக கண் கருவிழியை ஸ்கேன் பண்ணுவாங்களாம். அந்த தொழில்நுட்பம் வந்து இப்போ சீக்கிரமாக அமலுக்கு வரத்தான் தற்போது வந்து அமைச்சர் சங்கரபாணி கூறியிருக்காரு. இது விஷயமா ஒரு பேட்டி கொடுத்துருக்காருங்க. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏற்கனவே வந்து பலருக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த புதுசாக ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணி 3 லட்சம் பேர் காத்துட்டு இருக்காங்களாம். ஸோ இந்த 3 லட்சம் பேருக்கும் வந்து சீக்கிரமாகவே வந்து இந்த ஆய்வு பண்ணி ரேஷன் கார்டு கொடுக்க போகிறாங்களாம். அதில் யார் தகுதியானவங்கன்னு செலக்ட் பண்ணி கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ தமிழ்நாட்டில் இப்போ அனைத்து ரேஷன் கடைகளையும் பார்த்தீங்கன்னா கைரேகை ஸ்கேன் செய்து பருப்பு, அரிசி இதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து விரைவில் வந்து கண் கருவி ஸ்கேன் செய்து இந்த பொருட்கள் கொடுக்க போகிறாங்க. அதுக்கான தொழில்நுட்பம் ரெடியாக இருக்கான். முதல் கட்டமாக சோதனை முயற்சியாக ஒரு சில பிளேஸில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க கொண்டு வர போகிறாங்க. இந்த திட்டம் வந்து எல்லா ரேஷன் கடையிலும் கொண்டு வந்துட்டாங்கன்னா இனி கைரேகை பதிவாகல சொல்லி பொருட்கள் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த கண் கருவியை ஸ்கேன் பண்ணுறதுல ஃபெயிலியரே ஆகாதுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அக்யூரேட்டாக ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்துச்சுன்னா ஏன்னா ஃபெயிலியர் ஆகுதா இல்லையா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பர்களே.